பிரதமர் narendramodi இன்று மகாராஷ்டிர மாநிலம் புனேவிற்கு செல்கிறார். மாலை ஆறு மணியளவில் மாவட்ட நீதிமன்றத்தில் இருந்து ஸ்வர்கேட் வரை இயக்கப்படும் புதிய மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைக்கும் பிரதமர் பின்னர் இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். இதேபோல் பிடேவாடாவில் கிராந்தி ஜோதி சாவித்ரிபாய் புலேவின் முதல் பெண்கள் பள்ளி நினைவுச் சின்னத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். சூப்பர் கம்ப்யூட்டிங் தொழில்நுட்பத்துறையில் இந்தியாவை தற்சார்பு உடையதாக மாற்றும் உறுதிப்பாட்டுக்கு ஏற்ப தேசிய சூப்பர் கம்ப்யூட்டிங் இயக்கத்தின் கீழ் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்டுள்ள நூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பிலான மூன்று பரம்ருத்ரா சூப்பர் கம்ப்யூட்டர்களையும் பிரதமர் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். நாற்பத்தைந்தாவது செஸ் ஒலிம்பியாடில் தங்கப்பதக்கம் வென்ற இந்திய ஆடவர் மற்றும் மகளிர் அணியினர் பிரதமர் narendramodi யை நேற்று சந்தித்தனர். தலைநகர் தில்லியில் உள்ள பிரதமரின் இல்லத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது வீரர் வீராங்கனைகள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற தருணம் குறித்து பிரதமரிடம் எடுத்துரைத்தனர். இந்திய கிராண்ட் மாஸ்டர்கள் இருவர் விறுவிறுப்பாக செஸ் விளையாடியதையும் பிரதமர் ஆர்வத்துடன் கண்டு ரசித்தார். இந்த அணிகளில் கிராண்ட் மாஸ்டர்கள் டி குகேஷ், பிரக்ஞானந்தா, அர்ஜுன், விதித் குஜ்ராத்தி, பெண்டலா ஹரிகிருஷ்ணா, ஹரிகா வைஷாலி, திவ்யா தேஷ்முக், வார்டிகா அகர்வால் உள்ளிட்டோர் இடம்பெற்றிருந்தனர். அண்மையில் ஹங்கேரியில் நடைபெற்ற நாற்பத்தைந்தாவது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் ஆடவர் மற்றும் மகளிர் பிரிவுகளில் இந்திய அணிகள் தங்கப் பதக்கங்களை வென்று வரலாற்று சாதனை படைத்தது குறிப்பிடத்தக்கது. செஸ் ஒலிம்பியாடில் இரண்டு தங்கப்பதக்கம் வென்று நாடு திரும்பிய இந்திய வீரர் வீராங்கனைகள் பிரதமர் narendramodi யை சந்தித்து வாழ்த்து பெற்றிருப்பது இந்தியாவுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், செஸ் ஒலிம்பியாடில் இந்திய வீரர் வீராங்கனைகள் இரண்டு தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளது நாட்டுக்கு மிகவும் பெருமை தேடித் தந்துள்ள விஷயம் என்று கூறியுள்ளார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பெற்றுத் தந்துள்ள இந்திய செஸ் வீரர் வீராங்கனைகளுக்கு தாம் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்கா சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் ஜி இருபது அமைப்பைச் சேர்ந்த வெளியுறவு அமைச்சர்கள் மாநாட்டில் நேற்று கலந்து கொண்டு உரையாற்றினார். நியூயார்க்கில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் பேசிய அவர், சர்வதேச அளவில் அமைதி மற்றும் நிலைத்தன்மையை கட்டிக்காக்க ஐநா பாதுகாப்பு கவுன்சில் போராடுகிறது என்றும், ஐக்கிய நாடுகள் சபை கடந்த காலத்தின் கைதியாக உள்ளது என்றும் கூறினார். சர்வதேச முடிவுகளை எடுக்கும் கட்டமைப்புகளில் குறிப்பாக ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தெற்கு பிராந்தியத்திற்கு பிரதிநிதித்துவம் வழங்க அவசர சீர்திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்றும் அவர் வலியுறுத்தினார். ஐநா பாதுகாப்பு சபையில் செயல்திறன் மற்றும் நம்பகத்தன்மையை வலுப்படுத்த சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியம் என்றும், அதில் நிரந்தர மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் விரிவாக்கத்தை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும் என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிட்டார்.
ஜம்மு காஷ்மீரின் இருபத்தாறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு நேற்று காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணி வரை நடைபெற்றது. இருநூற்று முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் களம் கண்ட இந்த இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவில் இருபத்தைந்து லட்சத்து எழுபத்தெட்டாயிரம் பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். வாக்குச்சாவடிகளுக்கு காலை முதலே ஆர்வத்துடன் வந்து மக்கள் தங்கள் ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றினர். இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவை ஒட்டி மூன்றாயிரத்து ஐநூற்று இரண்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டு பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. அதிகபட்சமாக ரேசி மாவட்டத்தில் எழுபத்தொன்று புள்ளி எட்டு ஒன்று சதவீதமும், பூஞ்ச் மாவட்டத்தில் எழுபத்தொன்று புள்ளி ஐந்து ஒன்பது சதவீதமும், ரஜோரி மாவட்டத்தில் அறுபத்தெட்டு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதமும், பட்காம் மாவட்டத்தில் ஐம்பத்தெட்டு புள்ளி ஒன்பது ஏழு சதவீதமும் வாக்குகள் பதிவாகின. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு எந்தவித அசம்பாவிதமும் இன்றி அமைதியாக முடிவடைந்தது. மாலை ஏழு மணி நிலவரப்படி ஐம்பத்து நான்கு புள்ளி ஒன்று ஒன்று சதவீத வாக்குகள் பதிவாகியிருப்பதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜம்மு காஷ்மீரில் உள்ள தொன்னூறு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படுகிறது. சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் நடைபெறுவதால் அம்மாநில மக்களிடையே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.